ஓம் கம் கணபதாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ராஜி. செல்வத்திற்கெல்லாம் அதிபதியாக விளங்கக்கூடியவள் அன்னை மகாலட்சுமி. அன்னை மகாலட்சுமியை தொடர்ந்து நம்ம வழிபாடு செய்கிறப்ப நம் இல்லத்தில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிலைத்து இருக்குங்க. எந்த இல்லத்தில் சண்டை சச்சரவு இல்லாமல் ஒற்றுமையாக அன்பாகவும் மன மகிழ்ச்சியாகவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களோ அந்த இல்லத்தில் அன்னை மகாலட்சுமியின் அருள் நிறைந்து இருக்கும். அன்னை மகாலட்சுமி ஓர் இல்லத்தில் நிறைந்து இருக்கணும் அப்படின்னா அந்த இல்லத்தில் உள்ள அத்தனை பேரும் ஒருவருக்கொருவர் அன்பாகவும் அனுசரணையாகவும் விட்டு கொடுத்து வாழ்பவர்களாகவும் இருக்கணும். இரக்கு குணம் உள்ள ஒரு மனிதனுக்கு மகாலட்சுமியின் அருட்பார்வை நிச்சயமாக கிடைக்கும். மற்றவர்களுக்காக நம்ம பெரிய உபகாரம் செய்யலை, மற்றவர்களுக்காக நம்ம பெரிய உதவி செய்யலை அப்படின்னாலும் ஒரு தவறும் கிடையாதுங்க. நம்மால் மற்றவர்களுக்கு உபகாரம் இல்லை என்றாலும் உபத்திரியம் இல்லாமல் நாம் வாழ்ந்தாலே போதும், அன்னை மகாலட்சுமியின் அருளை பரிபூர்ணமாக பெற முடியும். ஒரு மனிதன் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறப்ப அந்த கஷ்டத்தை பார்த்து நம்ம சந்தோஷப்படக்கூடாது. நமக்கு மிகப்பெரிய துரோகம் செய்தவர்களாக இருந்தாலும், நமக்கு மிகப்பெரிய எதிரியாக இருந்தாலும் அவர்களுக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு விலகி போய்க்கணுமே ஒழிய அவங்க எப்படா கீழே விழுவாங்க அப்படின்னு நம்ம காத்துக்கிட்டு இருந்து அவர்களுக்கான இடையூறுகளை நம்ம செய்யாமல் இருந்தாலே போதும், அன்னை மகாலட்சுமியின் அருளை நாம் பரிபூர்ணமாக பெறலாம். என்னங்க இப்படி சொல்கிறீங்க, நமக்கு ஒரு துன்பம் கொடுத்து அவனுக்கு திருப்பி துன்பத்தை கொடுக்க வேண்டாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது எல்லாம் படைத்தவன் பார்த்து கொள்வான், நமக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை. அவனவன் விதைத்ததை அவனவன் அறுவடை செய்வான். கர்மா அப்படிங்கிறது சரியான நேரத்தில் சரியானதாக தன்னுடைய வேலையை சரியாக செய்யுங்க. அதனால் நம்ம யாரை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். நம்ம நேர்மையாக இருக்கிறோம், நம்ம சரியாக செய்கிறோம், நம்ம எந்த ஒரு காரியம் செய்தாலும் அது சரியானதாக இருக்கும், மற்றவர்களுக்கு அதனால் எந்தவித தீங்கும் வராது என்ற மன நிம்மதியோடு எந்த செயலை செய்தாலும் நமக்கு எந்த ஒரு குறையும் வராதுங்க. அன்னை மகாலட்சுமியின் அருள் நமக்கு பரிபூர்ணமாக இருக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் துன்பத்தையும் வறுமையும் போக்கக்கூடிய அன்னை மகாலட்சுமிக்காகவே சொல்லப்பட்ட அற்புதமான ஒரு வரி மந்திரம். இந்த மந்திரத்தை காலை வேளையோ அல்லது மாலை வேளையோ பூஜை அறையில் அமர்ந்து தான் சொல்லணுங்க. பூஜை அறையில் அமர்ந்து இந்த மந்திரத்தை உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லி அன்னை மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்க. மந்திரம் எதற்காக சொல்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மந்திரம் கால் மதி முக்கால் என்று ஆன்மீக பெரியவங்க சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் வறுமை நீங்கணும், துன்பம் நீங்கணும், கஷ்டம் நீங்கணும், பண வரவு நல்ல முறையில் இருக்கணும் அப்படின்னா நம்ம உழைக்கணும். நல்ல சரியான முறையில் நேர்மையாக உழைப்பு போடுறப்ப, விடாமுயற்சியோடு உழைப்பு போடுறப்ப நிச்சயமாக நமக்கு அந்த வருமானம் நல்ல முறையில் நம்ம வீட்டுக்கு வரும். வருமானம் வீண் விரயமாகாமல் நல்ல செலவுக்கு, சுப செலவுக்கு பயன்படும். இறை வழிபாடும் இறை அனுகிரகமும் இருந்தால் மட்டுமே இது நமக்கு நடக்கும். அதாவது என்னதான் நம்ம உழைப்பு போட்டாலும், விடாமுயற்சி செஞ்சாலும், முக்காவாசி உழைப்பும் விடாமுயற்சியும் இருந்தாலும் நமக்கு இறைவனின் அனுகிரகமும் அருளும் இருந்தால் மட்டுமே நம்மளுடைய உழைப்பும் விடாமுயற்சியும் வெற்றி பெறும். அதற்காக தான் தினமும் ஒரு நிமிடமாவது இறைவனை வழிபாடு செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. முழு நேரமும் பூஜை அறையில் உட்கார்ந்து பூஜை செய்யணும், விடாமல் நல்ல விதமாக பூஜை செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு யாருமே சொல்லலைங்க. பூஜை அப்படிங்கிறது நம்ம அன்றாட வேலையில் ஒரு நிமிட வேலை. பூஜை செய்கிறது அப்படிங்கிறது நம்ம அதை ஒரு வேலையாக வச்சுக்கணும். காலை எழுந்தமா, குளிச்சோமா, இறைவனுக்கு ஒரு விளக்கேற்றி வழிபாடு செய்தோமா, நம்பிக்கையோடு இறைவன் நம்ம இல்லத்தில் நிரந்தரமாக இருக்கான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு விளக்கேற்றி வச்சு நம்ம வீட்டில் இருக்கிற மனிதர்கள், நம்ம வீட்டில் இருக்கிறவங்களோட ஒருவராக தான் அவரும் இருக்கார். அவருக்கான ஒரு 2 விளக்கும் ஒரு சின்ன ஒரு மலரும் வைத்து அவருக்கான ஒரு நாமத்தை சொல்லி ஒரு நிமிடம் வழிபாடு செய்துட்டு நம்மளுடைய மற்ற வேலைகளை அன்றாடம் கரெக்டாக சரிவர செய்கிறப்ப நிச்சயமாக எந்தவித இடையூறும் இல்லாமல் நம்ம வாழ்வு சிறப்பாக அமையுங்க. இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு 108 முறை சொல்லி இறைவனை வழிபாடு செய்யலாம். என்னங்க ஒரு நிமிஷம் சொன்னால் போதும் அப்படின்னு சொல்கிறீங்க, இப்போ 108 தடவை இந்த மந்திரம் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 108 முறை இந்த நாமத்தை சொல்லி நம்ம வழிபாடு செய்கிறது இறைவனுக்காக அல்ல, நம் மனதிற்காக. ஒரு மந்திரத்தை திரும்ப திரும்ப சொல்கிறப்ப நம் மனமானது திடமாகும், எண்ணம் வலுப்பெறும். நம்ம ஒரு இடத்துல அமர்ந்து எதை பற்றியும் யோசிக்காமல், எதை பற்றியும் சிந்திக்காமல் ஒரு மந்திரத்தை திரும்ப திரும்ப ஒரு 108 முறை சொல்கிறப்ப அந்த தெய்வத்துடைய அருளும் அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும். நம் மனமானது தெளிந்த நீரோடை போல இருக்குங்க. எண்ணம் வலுப்பெறும், உறுதியாக இருக்கும். நம்மளோட மனசு நல்லா சுத்தமாக இருக்குது, எந்தவித குழப்பமும் இல்லாமல், குப்பமேடு மாதிரி இல்லாமல் நல்ல ஒரு தெளிந்த நீரோடை போல் இருக்குது அப்படின்னா இந்த மனதால் நம்ம நினைக்கிற ஒவ்வொரு காரியமும் சிறப்பானதாக இருக்கும். நம்ம இந்த மனதால் நினச்சி மூளைக்கு சொல்கிற ஒவ்வொரு செயலும் நல்ல விதமான செயலாக இருக்கும். அப்போ நம்ம எந்த காரியம் எடுத்தாலும் சிறப்பானதாக முடிப்போம். அதற்காகத்தான் ஒரு வேலை ஆரம்பிக்கிறப்ப ஒரு நிமிஷமோ 2 நிமிஷமோ இறைநாமம் சொல்லி கண்களை மூடி எதை பற்றியும் யோசிக்காமல் இறைநாமம் சொல்லி வழிபாடு செய்யுங்க அப்படின்னு பெரியவங்க சொல்கிறது.
கண்களை மூடி ஒரு 108 தரம் இந்த மந்திரம் சொல்லி இறைவனை வழிபாடு செய்கிறப்ப, அன்னை மகாலட்சுமி வழிபாடு செய்கிறப்ப உடல் ஆரோக்கியம் பெறும், எண்ணம் வலுப்பெறும். நம்ம உடல் ஆரோக்கியத்தோடு இறைவனின் அருளையும் பரிபூர்ணமாக பெற முடியுங்க. இறைவனின் அருளும் உடல் ஆரோக்கியமும் எண்ணம் சிறப்பானதாக இருக்கிறப்ப நமக்கு எடுக்கிற ஒவ்வொரு செயலும் சிறப்பானதாக இருக்கும். அன்னை மகாலட்சுமிக்கு உரிய இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லி அன்னை மகாலட்சுமியை வழிபாடு செய்கிறப்ப எப்பேற்பட்ட கடன், கஷ்டம், வறுமை அப்படிங்கிறது நீங்கி போகுங்க. அற்புதமான சக்தி வாய்ந்த மந்திரம். உடல் ஆரோக்கியம் கிடைக்கும், உள்ளம் தூய்மை பெறும். ஓம் த்ரீம் அஷ்ட லக்ஷ்மி நாராயணாய நமக. ஓம் என்பது பிரணவ மந்திரம். த்ரீம் என்பது அன்னை மகாலட்சுமிக்கு உரிய பீஜா மந்திரம். அஷ்டலக்ஷ்மி அப்படின்னா 8 வகையான லக்ஷ்மியை குறிப்பதாகும். நாராயணரையும் இந்த மந்திரத்தில் நம்ம வழிபாடு செய்கிறோம். லக்ஷ்மி தேவியையும் நாராயணரையும் சேர்த்து வைத்து பிரணவத்தையும் பீஜா மந்திரத்தையும் சேர்த்து சொல்கிறப்ப நிச்சயமாக இந்த மந்திரம் நமக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்குங்க. பூஜை அறையில் அமர்ந்து கண்களை மூடி அன்னை மகாலட்சுமியின் திருவுருவ மனதில் நினைத்து இந்த மந்திரத்தை 108 தரம் சொல்லி தினம்தோறும் வழிபாடு செய்யுங்க. தினம்தோறும் சொல்ல முடியல அப்படின்னாலும் வெள்ளிக்கிழமைகளில் காலை வேளையோ அல்லது மாலை வேளையோ சொல்லி அன்னை மகாலட்சுமியை வழிபாடு செய்யுங்க. கடன் கஷ்டம் நீங்கி சந்தோஷமாக நாம் வாழலாம்.